அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ எல்லாத்தையும் அடைச்சாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இதுக்கு இடையில ஒரு கோழி வாங்கணும் வாங்கிட்டு வந்துச்சு, நல்ல ஒரு கருப்பு கோழி. ஆனால் வந்து என்னாச்சுன்னா, அது வந்து ஒரு ரெண்டு ஒரு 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 வாரம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக மழையாக இருந்தனால குறுகி நின்றுச்சு. ஸோ அறுத்துட்டோம். இதில் இந்த வெள்ளையும் எடுத்துட்டேன், வெள்ளையும் எடுத்தாச்சு. இது மட்டும்தான் இருக்குது. ஸோ இவங்க மூணு பேர் இருக்காங்க. நம்ம கிரே பாய் இருக்கார், அப்புறம் ரெட் பாய் இருக்கார். இவங்க பழைய ஆள் அப்படியே இருக்குது. ஸோ அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கோழி அதோட குஞ்சை தான் வந்து லியோவும் ப்ரௌனியும் வேட்டையாடிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு இவங்க மூணு பேர் தான் இருக்காங்க. வெடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வெடை இருக்குது இப்போ பொட்டைக்கோழியில். இது வந்து முட்டையே போடுறதில்ல, வாத்து இருக்குது. ஸோ இப்போதைக்கு இவங்க மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு கோழி அருமையாக இருந்துச்சு. ஸோ அது நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டு தான் நம்ம அதை அறுத்தோம். இது நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டு தான் நான் வெள்ளையவே அறுத்தேன். வெள்ளையை சரி அது ரொம்ப அது ஒரு மாதிரி இந்த போண்டா கோழி மாதிரி இருக்குன்னு சொல்லி போட்டு அதை எடுத்தோம். அப்புறம் பார்த்தா அது கொஞ்சம் லைட்டாக குறுகி குறுகின்னு இருந்துச்சு. சரி காசை போட்டு வாங்கி எதுக்கு வேஸ்ட்டாக செத்துச்சுன்னா தூக்கி தான் போடணும், அதுக்காக அறுத்தோம்னா வச்சு பிள்ளைங்க சாப்பிட்டு போட்டு போகும்னு சொல்லி போட்டு அறுத்தாச்சு அதையும். இது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி சேவல் மாதிரி தான் தெரியுது. இது சேவலாக விடையான்னு தெரியல, விடைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த இவங்க மாதிரி அவங்களும் ஏமாற்றிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது. ஸோ இதுவும் நல்லா ஒரு ஹைட் வந்துருச்சு, செம்ம ஹைட்டில் இருக்குது. ஆனால் ஒன்றும் உடம்பு தான் ஏறலை. ஓ சூப்பர் சைஸில் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கணும். இன்னொரு நாலஞ்சு கோழி வாங்கி விட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். மழை வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சா. இப்போ இப்போ லைட்டாக வெயில் அடிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை பெஞ்சாலும் பெய்யலாம். அதனால் அப்படி டவுட்டில் வச்சுருக்கு. அதே மாதிரி இந்த சேவலையும் மாற்றலான்ட்டு இருக்கேன். சேவல் சரியில்லைனாட்டியும் கூட அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும், எதுவும் முட்டை போடாமல் இருக்கிற ப்ராப்ளம் வரும். ஸோ இவங்களையும் வித்தரலான்ட்டு இருக்கேன். இந்த சேவலை விற்கலான்ட்டு இருக்கு. நல்ல சேவல்.
கொடுத்துடலான்ட்டு இருக்கு. கொடுத்துட்டு இதோட கா காசுக்கு நல்லா ஒரு நாலஞ்சு விடையும் வாங்கி போட்டோம்னா, விடையும் ஒரு நல்ல சேவலும் ஒன்று வாங்கி போட்டோம்னா கம்முன்னு இருக்கும். ஸோ பார்த்தாலே தெரியும் அருமையான சேவை. நான் சேவை கொடுக்குறது கொடுக்கலாம் தான் இருக்கேன். வேறு இவருக்கு இதே வேலையாக போச்சு. போ போ. ரெண்டாவது என்னாச்சுன்னா, இங்கிட்டு நம்ம லியோவையும் ஹீலாவையும் அவங்க நம்மளுக்கு கொடுத்தாங்கல்ல ஓனர், அவங்களே வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன் எதுக்குன்னுலாம் தெரியல. வந்தார், திடீர்னு கேட்டார், கொடுத்து விட்டாச்சு. அப்புறம் அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து ஃபுல்லாக தக்காளி போட்டிருக்கோம். இந்த லைன் ஃபுல்லாக தக்காளி தக்காளி போட்டிருக்கு. ஸோ இப்போ கடைசியாக யார் இருக்காங்கன்னா நம்ம சோட்டி இருக்கா. சோட்டி சோட்டி ப்ரௌனி ப்ரௌனி எங்கே இருக்காரு? ப்ரௌனி ப்ரௌனி வெளியே வர மாட்டேங்குது. நல்லா சாப்பிட்டு போட்டு படுத்து தூங்குது. ஸோ சோட்டியும் ப்ரௌனி மட்டும்தான் இங்கே இருக்காங்க. இந்த இல்லாதவங்க இதில் கட்டி போட்டு கட்டி போட்டு இந்த ஒரு மிளகு செடியே காலி பண்ணிடுச்சு. அப்புறம் ஸோ இப்போதைக்கு இவங்க டே ப்ரௌனி வெளில வாடா, டே ப்ரௌனி தூங்கு மூஞ்சி ப்ரௌனி வெளில வாடா. அது ஒரு நல்ல கோழிங்க, அருமையான விடை. அது கண்டினியூஸாக ஒரு மூணு நாலு நாள் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்து அப்புறம் சடனாக அது ஒரு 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 ரெண்டு நாள் அப்படியே ஒரு மோடமாகவே இருந்தது. அதனால் அது செத்துருச்சு. இது ரொம்ப குறுகி குறுகி இருந்துச்சு, கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ விட்டு அது ஏதாச்சும் பெருசாக இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த இன்ஃபெக்ஷன் வந்து மற்ற கோழிகளுக்கு பரவிடக்கூடாது. இப்போ அந்த கோழி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோழி வந்து கொஞ்சம் குறுகி நின்றுச்சு. ஸோ இப்போ பார்க்குறக்கும் ஒரு மாதிரி குறுகி நிற்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இறை எடுத்துச்சு, இறை எடுத்துச்சு, நல்லா இறை ஃபுல்லாக இருக்கும், ஆக்டிவாக இருந்துச்சு. இப்போ இப்பயும் நல்லா ஆக்டிவாக இருக்குது அது. ஆனால் வந்து அந்த கோழி அப்படி இல்லை, இறையே எடுக்கலை, இறையே எடுக்காமல் அப்படியே இருந்துச்சு. ஸோ இப்போதைக்கு இவங்க மட்டும்தான் இருக்காங்க. பார்ப்போம், வேறு ஏதாச்சும் பார்த்து வாங்கலாம்.